அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய வைகாசி விசாக திருவிழாங்க. இந்த விசாக நாளில் நாம் இப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், இப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு. பொதுவாகவே சஷ்டி விரதம், கிருத்திகை விரதமெல்லாம் நம்ம எப்படி மேற்கொள்கிறோமோ அதே போல தான் இந்த இந்த விசாக விரதமும் நம்ம கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படின்னு சொன்னால் முக்கியமாக எந்த வித தோஷம் இருந்தாலும் நீங்கி போகக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் கேட்குறவங்க இந்த விசாக நாளில் வழிபாடு செய்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அப்படிப்பட்ட இந்த வைகாசி விசாக நாள் விரதத்தை பற்றி தான் நாம் நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாளில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய முறைகள், அதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு முருகப்பெருமானுடைய பெயரை ஓம் சரவண பவா அல்லது முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம ஜோதிடர்கள்கிட்ட போய் பார்ப்போம். ஆனால் சரியான ஜோதிடர்கள்கிட்ட போய் பார்க்கும்போது தான் நமக்கு அதற்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் பார்த்த ஒருவர் நமக்கு சொன்னது என்ன அப்படின்னா, எத்தனையோ பேரை பார்த்தும் எனக்கு சரியான பலன் கிடைக்கல, ஆனால் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பார்த்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு சம்பளத்தில் வேலை கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அதற்கான நன்றியை தெரிவிச்சிருக்காரு. உங்களுக்கு இது போல அற்புதங்கள் நடக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. குறிப்பாக நீங்கள் அறுபடை வீடுகளில் எந்த படை வீடுகளுக்கு போயிருக்கீங்க அல்லது நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கோவில், இதை பற்றி கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் தமிழ் கடவுளில் ஒருவராக கருதப்படுறாரு. நம்மளுடைய தமிழ்நாட்டில் இந்த ஆறு முக மிக முக்கியமான பிரபலமான கோவில்களில் தான் நாம் அறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்கிறோம். அறுபடை வீடுகள்லையுமே இந்த வைகாசி விசாக திருவிழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த நாள் தான் வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான நாட்களில் ஒன்றா பார்க்கப்படுதுங்க. இந்த நாளில் தான் முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. எனவே இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு புராணங்கள் வழியாகவே சொல்லப்பட்டு வந்திருக்கு. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபடும் போது கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். இதே போல் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கிருத்திகை மற்றும் விசாகம் நட்சத்திரம் தான் முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான விரத வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக விசாக நட்சத்திரம் ஞானத்திற்கு உரிய நட்சத்திரமாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி இரண்டாம் தேதி இந்த விசாக நட்சத்திர நாளில் இந்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுது கொண்டாடப்படுது. அதே போல் இருபத்தி மூன்றாம் தேதியும் கொண்டாடுறாங்க. குறிப்பிட்டு விசாக நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு பார்க்கும்போது மே இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு தொடங்குது. விசாக நட்சத்திரம் முடிவது மே இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு முடியுது. எனவே வைகாசி விசாக நாளில் விரதம் இருக்க நினைக்கிறவங்க இருபத்தி இரண்டாம் தேதி விரதம் இருக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரம் இருக்கக்கூடியதாக இருக்கிறதால இந்த நாளை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டாடலாம். அதே போல் பூஜை மற்றும் வழிபாடுகள் செய்வதும் இந்த நாளில் ரொம்பவே சிறப்பு. பொதுவாகவே வைகாசி விசாகத்தன்னைக்கு எல்லா முருகன் கோவில்கள்லையுமே விசேஷ பூஜைகளும் வழிபாடுகளும் அபிஷேகங்களும் நடக்கிறது வழக்கம். சில பேர் காவடி எடுத்து வந்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. நம்மளால் முடிந்த வரைக்கும் காவடி எடுக்க முடியல அப்படின்னா கூட நாம் நம்ம வீட்டில் இருந்தபடியே உண்ணாவிரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் பால், நெய் போன்ற பொருட்களை முருகப்பெருமானுக்கு அபிஷேக பொருட்களாக கொடுக்கலாங்க. இது நம்மளால் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கூட ரொம்பவே புண்ணியம் சேர்க்கும். வைகாசி விசாகம் அன்னைக்கு நம்ம வீட்டில் ஆறு மணிக்கு மேலே விளக்கு ஏற்றி முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்தரப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இனிப்பு கலந்த நெய்வேத்தியம். இந்த நெய்வேத்தியத்தை படைத்து கூட வழிபாடு செய்யலாம். இதை செய்ய முடியாதவங்க தேன் கலந்த பாலை கூட முருகப்பெருமானுக்கு கொடுக்கலாம். இந்த வைகாசி விசாகத்தை அன்னைக்கு நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும், விலகி ஓடும். முற்பிறவி பிணிகள் கூட நீங்கி போகும் அப்படின்னும் முற்பிறவியில் செய்த பாவங்கள் கூட நீங்கும். குறிப்பாக முழு மனதோடு முருகனை நினைத்து வழிபட்டா பலவிதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லதொரு பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் இந்த விசாகத்தை தவற விடாமல் முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. இந்த நாளில் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பெற்றால் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் அனைத்து நாட்களிலுமே கோவிலில் இருக்கக்கூடிய வசந்த மண்டபத்தில் முருகன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான் வைகாசி விசாகத்தன்னைக்கு தன்னுடைய ஆறு திருமுகங்களிலும் அருள்மழையை பொழிவார் என்பதால் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் சரி அதை நிறைவேற்றக்கூடியவராக இவர் இருக்காரு. கந்தனுடைய காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும் அப்படிங்கிறது தாங்க நம்பிக்கை. கந்தனுடைய காலை பிடித்தால் வந்த வினையும் வருக வரக்கூடிய வினையும் கூட ஓடிவிடும் அப்படின்னு சொல்றதால நாம இந்த நாளில் அவருடைய வழிபாட்டை செய்தால் கூடுதல் பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன் பிரச்சனை, கஷ்டம் இவை எல்லாமே நமக்கு எல்லாமே சரியான முறையில் நடக்கணும். அதே போல் வீடு தொடர்பான பிரச்சனை, நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலும் விரதம் இருந்து வழிபட்டாலும் சகல பலன்களையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். இது தவிர வீடுகளில் மயிலிறகு, சிறிய அளவிலான வேல் இவையெல்லாம் வச்சு வழிபாடு செய்யலாங்க. பெரிய வேலாக இருந்தால் வாங்கி கோவிலுக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். செம்பால் ஆன வேல் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உரிய உலோகம் செம்பு. அதனால் செம்பாலான மோதிரம் போன்றவை செய்து கையில் அணிந்து கொள்ளலாம். செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அது நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் என்று நம்பப்படுது. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பது மிகவும் நல்லது. முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவது, துவரம் பருப்பினையும் அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா யோகங்கள் பெருகிக்கொண்டே இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை இருக்குது. நாம் இந்த இருபத்தி இரண்டாம் தேதி காலை எட்டு பதினெட்டு மணிக்கு துவங்கி இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணி வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இந்த முழு நாளையும் பயன்படுத்துறதுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் இந்த இந்த நாளில் நாம் ஒரு பொருளை தானமாக கொடுத்தா அது மிகவும் சிறப்புன்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சா தயிர் சாதம் போன்றவற்றை நாம் ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். திருமண பேறு கிடைக்கும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துகள் அகலும். வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதமிருந்து வழிபட்டால் வேண்டுதல்கள் உடைய உடனடியாக நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஞானம், செல்வ வளம், நீண்ட ஆயுள் பெற, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றை பெற விரும்புகிறவங்க இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளை நீங்களும் தவற விடாமல் கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. விசாக நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறதால இந்த நட்சத்திரம் இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. மிக முக்கியமான காரணமும் இதற்கு நிறைய சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு சத்யோ ஜா ஜாதம், வாம வேதம், மேலும் அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்று ஐந்து முகங்கள் உண்டு. இவற்றை பஞ்ச முகங்கள் அல்லது பஞ்ச ஞானம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முருகப்பெருமானுடைய அவதாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து முகங்களுடன் ஆறாவதாக அதோ முகம் என்ற முகம் வெளிப்பட்டு இந்த ஆறு முகங்களுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து தோன்றியவர் ஆறுமுகம். அதோடு அதோ அதோ முகமான ஆறாவது எப்போதுமே மறைந்தே இருக்குமா. அந்த ஆறாவது முகத்தினுடைய சக்தியாக அன்னை பராசக்தி இருப்பதும் முருகப்பெருமானுக்கு அருள் சேர்த்து வருகிறாள். அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினா சிவன் மற்றும் பார்வதி இந்த இருவரையும் வணங்கிய பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். விசாகன் என்ற மயில் மீது வருபவன் என்று பொருள். மயில் மீது வந்து பக்தர்களுடைய பிரச்சனைகளையோ துன்பங்களையோ போக்கக்கூடியவர் முருகப்பெருமான் என்று சொல்லலாங்க. அதனால் நீங்களும் இப்படி முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு இந்த வரக்கூடிய வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானின் வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய திருப்பங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் விசாகத்தன்னைக்கு நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.